வேலூர் அரசு அருங்காட்சியகம் Vellore Government Museum தமிழக அரசால் 1985ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. செப்டம்பர் மாதம் 6ஆம் நாளில் நகர அரங்கம் வேலூரில் அருங்காட்சியகம் ஆரம்பிக்கப்பட்டது. 1999ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் நாளில் இருந்து தற்போதுள்ள வேலூர் கோட்டையினுள் இயங்கி வருகிறது. இவ்வருங்காட்சியகம் ஒரு பல்நோக்கு அருங்காட்சியகமாகும். அருங்காட்சியகத்தின் மொத்த பரப்பளவு 9000 சதுர அடிகளாகும். இதில் 5000 சதுர அடிகள் பரப்பளவில் கலைப்பொருட்கள் 8 வகையான காட்சிக்கூடங்களில் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. வேலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில் புதைப்பொருளாக கண்டெடுக்கப்படும் அனைத்து அரும்பொருட்களும் இங்குதான் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. 3 தேசிய விடுமுறை நாட்களிலும் வார விடுமுறையான வெள்ளிக்கிழமையும் தவிர்த்து ஏனைய தினங்களில் பொது மக்களின் பார்வைக்காக அருங்காட்சியகம் திறக்கப்படுகிறது. அருங்காட்சியகத்தை பார்வையிடுவதற்கு ஒருவருக்கு 5 ரூபாய் மட்டுமே கட்டணமாக பெறப்படுகிறது. இங்கு 3000க்கும் மேற்பட்ட கலைப்பொருட்கள், கற்சிலைகள், கல்வெட்டுகள், நடுகற்கள், மரச்சிற்பங்கள், ஓவியங்கள், மானுடவியல் கலைப்பொருட்கள், நாணயங்கள், போர்க்கருவிகள், அஞ்சல் தலைகள், தாவரவியல், விலங்கியல் மற்றும் புவியியல் பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. முந்து வரலாற்று கலைப்பொருட்கள். பெருங்கற்காலத்தில் இறந்தவர்களை புதைப்பதற்காக பயன்படுத்திய சுடுமண் தாழிகள் 2 இங்கு பாதுகாக்கப்படுகிறது. இவை இரண்டும் குடியாத்தம் வட்டம் வேப்பூரில் கண்டெடுக்கப்பட்டவை ஆகும். செங்கம் வட்டம் பெருங்குளத்தூர் என்னும் ஊரில் கிடைத்த புதைப்பொருட்களும் சவ்வாது மலை பகுதிகளில் இருந்து கிடைத்த கற்கோடாரிகளும் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பண்டைக் காலத்தில் இப்பகுதியில் ஆதி மனிதர்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்கு இவை சிறந்த எடுத்துக்காட்டுகளாகும். மேலும் அரும்பலூரில் கிடைத்த சமணப் படிமங்கள் அக்கால வரலாற்றை விளக்குகின்றன. சிலைகள். சோழவரம் சிவன் மற்றும் சந்திரன் சிலைகள் கிபி 9ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பங்கள நாட்டு கலை வண்ணங்களாகும். இவ்வாறே இங்கு சில சோழர்கால கற்சிற்பங்களும் விசயநகர மன்னர்கள் காலத்திய சில கற்சிற்பங்களும் வைக்கப்பட்டுள்ளன. நடுகற்கள். போரில் வீரமரணமடைந்த வீரர்களுக்கு அவர்களின் தியாகத்தை நினைவுகூரும் வகையில் நடுகற்கள் வைப்பது நம்முடைய பண்டைய மரபாக இருந்து வந்துள்ளது. கிபி 9ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த வெண்மணி நடுகல்லும் 10ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பனங்காட்டேரி நடுகல்லும் இந்த அருங்காட்சியகத்தில் இடம்பெற்றுள்ளன. போர்க்கருவிகள். அப்புக்கல் என்ற ஊரில் புதையலாக கிடைத்த செப்பு போர்வாட்களும் பழங்குடிகளான மலையாளிகள், இருளர்கள், காட்டு நாயக்கன்கள், இளம்பாடிகள் பயன்படுத்திய ஆயுதங்கள் மற்றும் ஆடை அணிகலன்கள் இங்கு சிறந்த முறையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. விலங்கியல் கூடம். இக்கூடத்தில் பலவகையான பாம்புகள், மீன்கள், பறவைகள், மயில்கள், மான்கள், கழுதைப்புலி முதலியன பதப்படுத்தப்பட்டு காட்சியில் வைக்கப்பட்டுள்ளன.
நாணயங்கள். சோழர் கால நாணயங்கள், விசயநகர மன்னர் கால காசுகள், ஆற்காடு நவாப் கால நாணயங்கள் மற்றும் ஆங்கிலேயர் கால நாணயங்கள் அந்தந்த காலகட்டத்தின் பொருளாதார வழக்கத்தை தெரிவிப்பவனவாக இங்கு சேகரிக்கப்பட்டுள்ளன. மானுடவியல் கூடம். ஆரணி சாகிர்தாரர்கள் பயன்படுத்திய வாட்களும், மிகச்சிறப்பு வாய்ந்த கரிகரி மட்பாண்டங்களும், முடையூர் மாக்கல் சிலைகளும், வாலாசா மண் சிற்பங்களும் இக்கூடத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இலங்கை கடைசி தமிழ் மன்னர். வேலூர் கோட்டையில் சிறையில் வாடிய இலங்கை கடைசி தமிழ் மன்னரான ஸ்ரீ விக்கிரம ராஜசிங்கன் பயன்படுத்திய தந்தத்தினாலான சதுரங்க பலகையும் பூமராங் என்னும் வளைத்தடியும் இங்கு அழகுற வைக்கப்பட்டுள்ளன. வேலூர் கோட்டை. வேலூர் கோட்டை என்பது 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு பெரிய கோட்டையாகும். இது இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள வேலூர் நகரின் மையப்பகுதியில் விஜயநகர பேரரசர்களால் கட்டப்பட்டது. இந்தக் கோட்டை ஒரு காலத்தில் விஜயநகர பேரரசின் அரவிடு வம்சத்தின் பேரரசின் தலைநகராக இருந்தது. கோட்டை அதன் பிரமாண்டமான அரண்கள், பரந்த அகழி மற்றும் வலுவான கொத்து ஆகியவற்றிற்காக அறியப்படுகிறது. கோட்டையின் உரிமையானது விஜயநகர பேரரசர்களிடம் இருந்து பிஜப்பூர் சுல்தான்கள், மராட்டியர்கள், கர்நாடக நவாப்கள் மற்றும் இறுதியாக india சுதந்திரம் பெறும் வரை கோட்டையை வைத்திருந்த ஆங்கிலேயர்களிடம் சென்றது. இந்திய அரசு தொல்லியல் துறையுடன் கோட்டையை பராமரித்து வருகிறது. ஆங்கிலேயர் ஆட்சியின் போது திப்பு சுல்தானின் குடும்பமும் இலங்கையின் கடைசி மன்னரான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கவும் கோட்டையில் கைதிகளாக அடைக்கப்பட்டனர். ஸ்ரீரங்க ராயரின் விஜயநகர அரச குடும்பத்தின் படுகொலைக்கும் இது சாட்சி. கோட்டையில் ஜலகண்டேஸ்வரர் இந்து கோவில், கிறிஸ்டியன் செயின்ட் ஜான்ஸ் தேவாலயம் மற்றும் ஒரு முஸ்லிம் மசூதி உள்ளது. இதில் ஜலகண்டேஸ்வரர் கோவில் அதன் அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளுக்கு பிரபலமானது. பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான முதல் குறிப்பிடத்தக்க இராணுவ கிளர்ச்சி வேலூர் கலகம் 1806இல் இந்த கோட்டையில் வெடித்தது. வேலூர் கோட்டை உள்நாடு மற்றும் வெளிநாட்டில் இருந்து தமிழகத்திற்கு வரும் சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். வரலாறு. விஜயநகர பேரரசின் ஒரு பகுதி. 1566ஆம் ஆண்டு விஜயநகர பேரரசின் பேரரசர் சதாசிவராயரின் கீழ் துணைத் தலைவர்களான சின்ன பொம்மி ரெட்டி மற்றும் திம்மா நாயக்கர் ஆகியோரால் வேலூர் கோட்டை கட்டப்பட்டது. தாலிகோட்டா போருக்குப் பிறகு சந்திரகிரியை அவர்களின் நான்காவது தலைநகராக கொண்டு விஜயநகர ஆட்சி மீண்டும் நிறுவப்பட்டதைத் தொடர்ந்து கோட்டை மூலோபாய முக்கியத்துவம் பெற்றது. 17ஆம் நூற்றாண்டில் ராயஸ் என்ற பட்டத்தை வைத்திருந்த அரவிடு வம்சத்தினர் இந்த கோட்டையில் வசித்து வந்தனர். 1620களில் தோப்பூர் போரில் இதை ஒரு தளமாக பயன்படுத்தினர். ராயா குடும்பத்தின் இரு பிரிவினரிடையே ராயா பட்டத்தை கோருவதற்காக இந்த பெரிய போர் நடந்தது.
ஒவ்வொரு பிரிவினரும் தங்களுக்கு கீழ்ப்பட்டவர்களை உள்ளடக்கியிருந்தனர். தஞ்சை நாயக்கர்கள், செஞ்சி மற்றும் மதுரை நாயக்கர்கள் தங்கள் நலன்களுக்கு ஏற்ப பக்கங்களை எடுத்துக் கொண்டனர். ராயர்கள் தங்கள் நீண்டகால போட்டியாளர்களான துர்கோ பாரசீக பிஜாப்பூர் சுல்தான்களுடனும் மதுரை மற்றும் செஞ்சியின் நாயக்கர்களுடனும் ஆண்டுதோறும் காணிக்கைகளை அனுப்பாதது தொடர்பாக அவர்களுக்கு கீழ்ப்பட்டவர்களுடனும் நீண்ட காலமாக சண்டையிட்டனர். 1640களில் மூன்றாம் ஸ்ரீரங்க ராயரின் ஆட்சியின் போது கோட்டை பிஜப்பூர் இராணுவத்தால் சுருக்கமாக கைப்பற்றப்பட்டது. ஆனால் இறுதியில் தஞ்சை நாயக்கர்களின் உதவியுடன் மீண்டும் கைப்பற்றப்பட்டது. 1614 CE இல் பேரரசர் ஸ்ரீரங்க ராயரின் ஆட்சியின் போது அரச குடும்பத்திற்குள் ஒரு சதி வெடித்தது மற்றும் ஆட்சி செய்த பேரரசர் ஸ்ரீரங்க ராயரும் அவரது அரச குடும்பமும் அரச குடும்பத்தின் போட்டி பிரிவுகளால் கொல்லப்பட்டனர். பேரரசரின் இளைய மகன் ராம தேவராயருடன் சக்கரவர்த்தியின் ஆதரவு பிரிவுகளால் கோட்டையில் இருந்து கடத்தப்பட்டது. இந்த நிகழ்வுகள் 1616 இல் தோப்பூர் போருக்கு வழிவகுத்தது. இது நூற்றாண்டின் மிகப்பெரிய தென்னிந்திய போர்களில் ஒன்றாகும்.
கிபி 1639 இல் கிழக்கிந்திய கம்பெனியின் பிரான்சிஸ் டே கோரமண்டல் கடற்கரையில் ஒரு சிறிய நிலத்தை வேலூர் சந்திரகிரி பகுதிகளின் நாயக்கர்களிடமிருந்து வணிகம் செய்வதற்காக பெற்றார். அது இன்றைய சென்னையில் உள்ளது. கட்டிடக்கலை. வேலூரில் உள்ளதைப் போன்று பூமியின் முகத்தில் இதுபோன்ற கோட்டை எதுவும் இல்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் ஆழமான ஈரமான பள்ளம், அகழி இருந்தது. அங்கு ஒரு காலத்தில் 10,000 முதலைகள் குவிந்து இந்த அசைக்க முடியாத கோட்டைக்குள் ஊடுருவும் ஒவ்வொரு நபரையும் பிடிக்க காத்திருந்தன. இது மிகப்பெரிய இரட்டையை கொண்டுள்ளது. கொத்தளங்களைக் கொண்ட சுவர்கள் ஒழுங்கற்ற முறையில் விரியும். அங்கு இரண்டு வண்டிகள் எதிரே செல்லலாம். கோட்டை ஆற்காடு மற்றும் சித்தூர் மாவட்டங்களில் உள்ள குவாரிகளில் இருந்து கிரானைட் கற்களால் கட்டப்பட்டது. இது 133 ஏக்கர் 0.54 கிமி 2 பரப்பளவில் பரவியுள்ளது மற்றும் உடைந்த மலைத்தொடருக்குள் 220 மீ 720 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. கோட்டை ஒரு அகழியால் சூழப்பட்டுள்ளது. இது ஒரு காலத்தில் படையெடுப்பின் போது கூடுதல் பாதுகாப்பு வரிசையாக பயன்படுத்தப்பட்டது. இது சுமார் 12 கிமி 7.5 மைல் தொலைவில் விரிஞ்சிபுரத்திற்கு செல்லும் ஒரு தப்பிக்கும் சுரங்கப்பாதையை உள்ளடக்கியதாக கருதப்பட்டது. இது தாக்குதலின் போது ராஜா மற்றும் பிற அரசர்களால் பயன்படுத்தப்படலாம். இருப்பினும் இந்த அறிக்கை பின்னர் ASI இன் ஆராய்ச்சியாளர்களால் மறுக்கப்பட்டது. அத்தகைய பத்தியின் இருப்புக்கான எந்த ஆதாரமும் இல்லை. இந்த கோட்டை தென்னிந்தியாவின் இராணுவ கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது மற்றும் அதன் பிரமாண்டமான அரண்கள், பரந்த அகழி மற்றும் வலுவான கொத்து ஆகியவற்றிற்கு பெயர் பெற்றது.
கோட்டையில் ஒரு கோவில், ஒரு மசூதி, ஒரு தேவாலயம் மற்றும் பல கட்டிடங்கள் உள்ளன. அவை இப்போது தமிழ்நாட்டின் பழமையான காவல் பயிற்சி மையம் உட்பட பொது அலுவலகங்களாக பயன்படுத்தப்படுகின்றன. ஜலகண்டீஸ்வரருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஜலகண்டீஸ்வரர் கோயில், தெய்வத்தின் அசல் பெயர் ஜவரகண்டீஸ்வரர், அதன் சிற்பங்களுக்காக குறிப்பிடத்தக்கது. மேலும் அந்த காலகட்டத்தின் மிகவும் திறமையான கைவினைஞர்களின் நேர்த்தியான கைவினைத்திறனைப் பற்றி பேசுகிறது. நுழைவாயிலின் இடதுபுறத்தில் உள்ள தாழ்வாரத்தில் உள்ள சிற்பம் கலை மற்றும் கட்டிடக்கலை ஆர்வலர்களால் பாராட்டப்பட்ட ஒரு தலைசிறந்த படைப்பாகும். இந்த கோயில் நீண்ட காலமாக ஆயுத களஞ்சியமாக பயன்படுத்தப்பட்டது, மேலும் தெய்வம் இல்லாமல் இருந்தது. இருப்பினும் பல ஆண்டுகளுக்கு முன்பு இது சிவன் சிலையுடன் புனிதப்படுத்தப்பட்டது.